வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் மாபெரும் இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும். வான்மறை வகுத்தளித்து வையகத்தை செழிக்க வைத்த வற்றாத வாஞ்சையை கொண்ட நம் நபிக்கே சாந்தியலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அருமையான ஒரு மஜ்லிஸிலே நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இப்படி கூறுவான், இன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா என்றவாறு. நான் பேச வந்துள்ள தலைப்பு இஸ்லாமிய புத்தாண்டு. அதற்கும் இதற்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாத்துக்கும் இருக்கும். எனக்கே தோணுச்சு, அதுக்கும் இதற்கு என்ன சம்மந்தம் இருக்கு? இப்போ கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண தான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண பிறகுதான் தெரிஞ்சு எனக்கே அதுக்கும் அதுக்கும் ரொம்ப பெரிய சம்மந்தம் இருக்குண்டு. பொதுவாக புத்தாண்டு எடுத்துக்கொண்டாலே, நம்ம ஆங்கிலேய புத்தாண்டை எடுத்துக்கொண்டால் டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று பன்னெண்டு மணி எப்போ வரும் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எதுக்கு? தண்ணி அடிக்க, விபச்சாரம் செய்ய, அசிங்க அசிங்கமாக படம் பார்க்க, இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக இருக்கிறார்கள். பல சினிமா படம் பார்க்க இந்த மாதிரி ஷெடியூல் போட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் இஸ்லாமிய ரீதியில் அதே தமிழ் புத்தாண்டு எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு எதுக்கு? தமிழ் அதாவது தமிழ் மொழியை மே மேன்மைப்படுத்துவதற்கும் தமிழ் மொழியை பெருமைப்படுத்துவதற்குமா அந்த புத்தாண்டை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே ஒரு இஸ்லாமிய புத்தாண்டு என்று வருகிற பொழுது அந்த இஸ்லாமிய புத்தாண்டு நமக்கு என்ன கற்றுத் தருகிறது? ஒரு மிகப்பெரிய படிப்பினையை கற்றுத் தருகிறது, ஒரு மிகப்பெரிய சான்றிதழை தருகிறது. என்னவென்று தெரியுமா? நாம் அந்த இஸ்லாமிய புத்தாண்டு ஆர ஆரம்பத்தில் பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஆரம்பத்தில் ஆஷூரா நாள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், கிட்டத்தட்ட பல நபிமார்கள் அதிலே ஷிஃபா பெற்றிருப்பார்கள், அதிலே போதனம் அடைந்திருப்பார்கள், அதிலே இன்பம் பெற்றிருப்பார்கள். ஆனால் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரரான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த சம்பவம் இந்த சம்பவம் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம நெஞ்ச கதிகலங்க வைக்கக்கூடிய சம்பவம், அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சம்பவம். இப்போ இதெல்லாம் பார்க்கிற பொழுது குர்ஆனில் கூறப்பட்ட கிட்டத்தட்ட பல நபிமார்களை பார்த்து இறுதியாக நம் நபிமார் நம் நபியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரர் ஷஹீதாக்கப்படுகிறார். இப்படி பார்க்கிற பொழுது அங்க இருந்து ஃபுல்லா இன்பம், ஃபுல்லாமே நல்ல விஷயமா இருக்கு. லாஸ்ட்டாக இங்கே ஒரு பெரிய கஷ்டம். அப்புறம் தான் இந்த ஆயத்து ஞாபகம் வருது, இன்னமா உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துடன் லேசிருக்கிறது. அதை திருப்பி போட்டோம்னா இது வரும்.
அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இந்த இஸ்லாமிய புத்தாண்டின் மூலமாக இஸ்லாத்துக்கு ஒரு மிக பெரும் சான்றிதழ் அளிக்கிறான். அது மட்டும் அல்லாமல் குர்ஆனிற்கு இது இதைவிட மிகப்பெரிய சான்றிதழ் வேறு எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சான்றிதழ் கூடிய நாள் தான் இந்த இஸ்லாமிய புத்தாண்டாக இருக்கிறது. இஸ்லாமிய இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சஹாபி கேட்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, இந்த மாதிரி இஸ்லாம்னா என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தீபுல் கலாம் வைத்து ஆமு தாமுங்கிறாங்க. இஸ்லாம் என்னப்பா தீபுல் கலாம் வைத்து ஆமு தாங்கிறாங்க. அந்த ஹதீஸ் கொஞ்சம் பெருசாக வரும், நான் சுருக்கி சொல்கிறேன். இப்படி சொல்லும் போது தீபுல் கலாம் இத்ஆமு தாம் என்று சொல்கிற பொழுது இஸ்லாம் என்பது ஓரிரை கொள்கை மட்டுமல்ல, மனித சமுதாயத்திற்கு ஒரு ச மனித சமுதாயத்திற்கு மதத்தை தாண்டி இனத்தை தாண்டி ஒரு நல் பாதையாக இருக்கே தவிர அது ஒரு மாத அது ஒரு மார்க்கம் மதமாக இல்லை, ஒரு மார்க்கமாக தான் இருக்கிறது. அனைவரும் சென்றக்கூடிய மார்க்கமாக தான் இருக்கிறது. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்திலே பல நன்மைகளை செய்ய ஏவிருக்கிறார்கள். அதே போன்று இந்த மா இந்த அந்த ஆண்டினுடைய இறுதியிலும் சரி, இதே போன்று துல்ஹஜ் மாதம் அதுலேயும் இப்படி ஒரு அருமையான தியாகம் வருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் வருகிறது. அதுலேயும் இதே மாதிரி சம்பவம், அதே இந்த குர்ஆனை உப்பு காட்டினா அதுலேயும் இந்த இன்னமா உஸ்ரி உஸ்ரா என்றது பொருந்துகிறது. அதே போன்று இஸ்லாமிய புத்தாண்டை சொல்லு அதனுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு விள விளக்க உரையை எழுதலாம். ஆனால் அதற்கு இங்கே நேரம் ரொம்ப குறுகிய நேரமாக இருக்கிறது. ஐந்து நிமிடம் என்ற ஒரு காரணத்தினால் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.